என் தங்கப்பிள்ளையே, வளர்பிறை பஞ்சமியினுடைய இரவில் நான் சொல்கின்ற இந்த அறிகுறிகளை எல்லாம் உன்னுடைய இல்லத்தில் நீ உணர்வாயானால் அங்கே இந்த வராகி நடமாடிக்கொண்டிருக்கிறாள் என்று அர்த்தம். என் குழந்தையே, இன்று நான் உன் இல்லத்திற்கு வர வேண்டும் என்பது விதியாகும் பொழுது அதை யாரால் மாற்றிவிட முடியும்? உன் தாயானவள் உனக்கான நல்லாசிகளை வழங்கிடவும் நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்களை எல்லாம் உன்னுடையதாக மாற்றிடவும் நிச்சயமாக உன் இல்லத்திற்குள் வந்தே தீருவேன். ஒரு முறை அமைதியாக இருந்து யோசித்து பார். எந்த விஷயம் இப்பொழுது உடனடியாக உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும், எந்த விஷயம் இன்று உன் வாழ்க்கையாக மாற வேண்டும் என்று. நீண்ட நாட்களாகவே நான் ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் கேட்டுக்கொண்டிருக்கின்றேன், ஆனால் அது எனக்கு இதுவரையிலும் நடக்கவில்லை என்று சொல்லி நீ புலம்புகிறாய் என்றால் அந்த விஷயத்தில் முதலில் உன்னுடைய கவனத்தை செலுத்து. இதுவரையிலும் இந்த விஷயத்தை அடைவதற்காக நீ என்னென்ன முயற்சிகளை எல்லாம் செய்து கொண்டிருந்தாய், எந்த அளவில் எல்லாம் நீ உன்னுடைய முன்னேற்றத்தை எடுத்து கொண்டிருந்தாய் என்பதனை ஒரு முறை நீ சிந்தித்து பார்த்தாயானால் நிச்சயமாக உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பது உனக்கு தெரிய வந்துவிடும். உன்னோடு நான் இருந்து உனக்கு நடத்துவது எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கான தெளிவினை கொடுப்பதற்காகத்தான். நிறைவான எண்ணங்களை உனக்குள் கொடுத்து இந்த வாழ்க்கையில் நீ பெற நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உன்னுடையதாக்கி கொடுப்பதற்காகத்தான். வராகி ஒரு முறை முடிவெடுத்து விட்டேனானால் அந்த முடிவிலிருந்து நான் ஒரு பொழுதும் பின்வாங்கிவிட மாட்டேன். நான் எப்பொழுதும் என் குழந்தையின் இல்லத்தில் நின்று என் பிள்ளைக்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் நான் சரியாக செய்து கொடுத்திடுவேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன் அம்மாவை நீ உணர வேண்டும் என விரும்புகிறாயானால் நிச்சயமாக இந்த பஞ்சமி நாளில் என் வாக்கினை கேட்டு உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைத்ததையெல்லாம் நிறைவேற்றி கொள்ள வேண்டும். நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலம் மிகவும் மதிப்பு வாய்ந்தது, விலை மதிக்க முடியாதது. இந்த நேரத்தில் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் தெய்வத்திடமிருந்து பெற முடியும் என்பது உனக்கு கட்டாயமான ஒரு விஷயமாக மாறிவிட்டது. முன்பெல்லாம் தெய்வத்தை அவ்வளவு எளிதில் யாராலும் உணர்ந்து விட முடியாது. ஆனால் இப்பொழுதெல்லாம் உனக்கு அதற்கான பாக்கியம் அதிகமாக கிடைக்கிறது என்றால் அதனை நீ சரியாக உன் வாழ்க்கையில் உனக்கானதாக மாற்றிவிட வேண்டும் அல்லவா?
எந்த நேரத்திலும் இதிலிருந்து நீ பின்வாங்கிவிடக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் இதிலிருந்து ஒரு பொழுதும் நீ பின்தங்கிவிடக்கூடாது. நல்லது நடக்க வேண்டி இந்த வாழ்க்கை அத்தனை நல்ல விஷயங்களையும் நிச்சயமாக உனக்கு என்றும் கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருந்து தருவதை நீயாக உணர வேண்டும். அதை உணரக்கூடிய திறமையும் உனக்குள் இருக்க வேண்டும். இதனை நீ புரிந்து கொண்டாயானால் என் பிள்ளையே, எப்பொழுதுமே உனக்கான நன்மைகள் உன்னை வந்து சேர்ந்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் புது புது அனுபவங்கள் உனக்கு கிடைக்கும் பொழுதெல்லாம் சில நேரங்களில் நிச்சயமாக நாம் இதையெல்லாம் எப்படி சமாளிப்பது என்று தெரியாமல் விழிபிதுங்கி நின்று கொண்டிருப்பாய். எப்படியெல்லாமோ இந்த வாழ்க்கை உனக்கு பலவிதமான பாடங்களையும் இதன் மூலமாக கற்றுக் கொடுத்து விடுகின்றது. எல்லா விஷயங்களையும் எதிர்கொண்டு இந்த நாளில் உன்னோடு இருந்து நான் உனக்கு தருகின்ற உன் வெற்றியை எப்பொழுதும் நீ நிறைவாக உறுதி செய்து கொண்டாயானால் நான் உனக்கு என்ன கொடுக்கிறேன் என்பதனை நீ நிச்சயமாக நிறைவாக புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, சந்தோஷமாக நான் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு முறையும் உன்னோடு இருக்கின்ற இந்த நேரம் ஒவ்வொரு நாளும் உனக்காக இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் கொடுக்க வேண்டும் என்பதனை நான் உறுதியாக கொடுத்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உன் முன்னால் உனக்கு தர வேண்டிய பல விஷயங்கள் எப்பொழுதும் உன் நினைவில் இருக்கட்டும். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, இதையெல்லாம் நீ உறுதியாக இந்த வாழ்க்கையில் நீ நிறைவேற்ற முன் வந்து விட்டாயானால் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ சரியாக புரிந்திடுவாய். உனக்கு நான் கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் முழுமையாகவே உன்னுடைய மனதிற்குள் பதிந்துவிடும். எல்லாவற்றையும் உணர்கின்ற இந்த காலம் உனக்கு வாழ்க்கை கொடுக்கின்ற அற்புத நேரம். இனி ஒவ்வொன்றாக உனக்கு இந்த வாழ்க்கையில் கிடைத்தே தீர வேண்டும். உன் முன்னால் நின்று நான் உனக்கு சொல்கின்ற இந்த வார்த்தைகள் இனி உன் வாழ்க்கையில் உறுதியானதாக நீ உணரப் போகின்றாய். என்னை உணர்ந்து விட்டால் போதுமே, வேறென்ன தேவைப்படுகிறது என் பிள்ளைக்கு? இன்று உன் தாயானவள் என்னை உணர்ந்து உன்னை சுற்றி நான் நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். வேறு எதை நினைத்தும் என் குழந்தை நீ வருத்தப்பட மாட்டாய். எந்த சூழ்நிலைகளை கண்டும் நீ பதற்றமடைய மாட்டாய். உனக்கு நடப்பது அத்தனையும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனையும் நீ உணர்ந்து கொள்வாய். உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் உன்னுடையதாக்க நீ எல்லா முயற்சிகளையும் எடுத்து துணிந்து இறங்கி விடுவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உனக்கு நல்லதை நடத்த யாரும் இங்கே எந்த வகையிலும் தயாராக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நான் இருந்து உனக்கு கொடுப்பது எல்லாம் என்னவென்று நீ தெளிவில் உணர்ந்து விட்டால் போதும். அம்மாவினுடைய அன்பினை ஒரு பிள்ளையால் பெற முடியும் என்றால் வாழ்க்கை முழுமைக்கும் அது அவர்களுக்கு என்னாலும் மிகப்பெரிய உறுதுணையாக இருந்து நல்ல வாழ்க்கையை அவர்களுக்கு அமைத்து கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நீ அடைய நினைப்பதையெல்லாம் நான் உனக்கானதாக தந்துவிட முயற்சி செய்கிறேன். நீ வேண்டிய விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனதாக்கிட நான் அத்தனை முயற்சிகளையும் முன்னின்று எடுத்து வைக்கிறேன். எல்லாவற்றையும் தாண்டியும் இந்த வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்களை நீ கற்றுக்கொள்ள வேண்டி இருக்கிறது என்றால் அது என்ன தெரியுமா? என் பிள்ளையே, எப்படி யாரோடு நடந்து கொள்ள வேண்டும் என்பதுதான். எல்லோரையும் நாம் ஒன்றாக எடை போட்டுவிட முடியாது. ஒவ்வொரு மனிதனினுடைய குணங்களும் நேரத்திற்கு தகுந்தாற் போல மாறிக்கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது யாரிடத்தில் எப்படி பழக வேண்டும் என்பதில் மட்டுமே உன்னுடைய கவனம் இருந்து விட்டால் போதும். வேறு எதை நினைத்தும் என் குழந்தை இந்த வாழ்க்கையில் நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்க வேண்டாம். வேறு எந்த சிந்தனைகளும் தேவையில்லாமல் உனக்குள் வந்து கொண்டிருக்க வேண்டாம். உன்னோடு நான் இருப்பதையெல்லாம் நீ புரிந்து கொண்டால் இனி உனக்கென நான் தருகின்ற அத்தனை மாற்றங்களையும் நீ நிச்சயமாக தெளிவாக புரிந்து கொள்வாய். நான் இருந்து உன் முன்னால் என்ன நடத்த நினைக்கிறேன் என்பதனையும் நீ உணர்ந்திடுவாய். நீ பட்ட ஒவ்வொரு துன்பத்திற்கு பின்னாலும் இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய அதிசயத்தை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சந்தோஷமான சூழ்நிலைகள் ஆயிரம் ஆயிரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு இருந்திருந்தாலும் இனி நடப்பது எல்லாமும் உனக்கு நன்மைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி வருகின்ற இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். வராகியை உணர தொடங்கி விட்டாய் என்றால் அதன் பிறகு இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை உறுதியாக கொடுக்கிறது என்பதனை நீ உணர வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் வரை, உனக்காக நான் வரும் வரை எப்பொழுதும் என் பிள்ளை நீ மனமகிழ்ச்சியோடு இருந்து விட்டால் அது போதும். மனது எதையும் ஏற்றுக்கொள்ள தயாராகிவிட்டது. உன்னுடைய மனது எந்த விஷயத்தையும் பெற்றுக்கொள்ள உறுதியாகிவிட்டது. அப்படியானால் இனிமேல் எதற்கும் கலங்காமல் நீ இருக்க வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தருகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். ஒவ்வொரு முறையும் அம்மாவினுடைய அன்பினை நீ உணரத்தான் செய்கிறாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இன்று இரவில் உன்னுடைய இல்லத்தில் திருநீறு வாசம் வந்துவிடதோ அல்லது மலர்களின் வாசனைகள் வருகின்றதோ, இது போன்ற ஏதாவது ஒரு வாசனை, தெய்வீக பொருட்கள் மனம் கமழும் வாசனை உன் மூக்கை இன்று துளைத்து விட்டது என்றால் அந்த நொடியை நீ புரிந்து கொள், உன் அம்மா உன் இல்லத்திற்குள் வந்து விட்டாள் என்று. இந்த வராகி உன் இல்லத்திற்குள் வந்து நல்ல விஷயங்களை செய்ய தொடங்கிவிட்டாள் என்று. எந்த நேரத்திலும் உனக்கு என்ன நடந்தாலும் சரி, இதையெல்லாம் தெரிந்து புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ சரியாக உணர்ந்திட வேண்டும் என்பதில் என் பிள்ளை நீ கவனமாக இருக்க வேண்டும். எதையும் எண்ணிக்கொண்டு நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல், எதையும் நினைத்து கொண்டு நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காமல், உன்னை சுற்றி வந்து நான் தருகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத மாற்றங்களை எல்லாம் நீ கணக்கில் கொண்டு, எதிர்பாராத திருப்பங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனதாக்கிக் கொண்டு அம்மாவின் அன்பினால் நீ பெறக்கூடிய வெற்றியை உறுதி செய்ய தயாராக இரு. தெய்வம் இல்லத்தில் நடமாடுகிறது என்றால் அந்த இல்லத்தில் எத்தனை பெரிய நன்மைகள் எல்லாம் நடக்க வேண்டும், அந்த இல்லத்தில் இருப்பவர்களின் மனது எப்படிப்பட்ட எண்ணங்களை கொண்டதாக இருக்க வேண்டும் என்று ஒரு முறை நீ சிந்தித்து பார். உனக்காக நான் வருகின்ற இந்த நேரங்களில் எல்லாம் உன்னை சுற்றி சுற்றி உனக்கு பல நன்மைகள் நடக்கும். உன்னை சுற்றி சுற்றி உனக்கான பல நல்ல விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்கும். உன்னை தேடி வருகின்ற தீய விஷயங்களை கூட அம்மா நல்ல விஷயமாக உனக்கு மாற்றி விடுவேன். நாம் எதனால் இவர்கள் வாழ்க்கைக்குள் வந்தோம் என்று எண்ணி வேதனைப்படுகின்ற அளவிற்கு அந்த தீய சக்திகளுக்கு சரியான பாடத்தினை நான் புகட்டி கொடுப்பேன் என்பதனையும் நீ மறந்து விடாதே. இனிமேலாவது நமக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கும் என்பதனை உணர்ந்து இந்த வாழ்க்கை நம்மை என்னவாக மாற்றுகிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். எல்லா நேரமும் இனி உனக்கே உனக்கானதாக மாறுவதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். நான் இருந்து உனக்கு என்ன நடத்துகிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு கைகூடி வந்துவிட்டது. உன்னை சுற்றி இருந்து கை நீட்டி உன்னை காயப்படுத்திய உலகம் அல்லவா இப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற அத்தனை விஷயங்களையும் முன்னால் நின்று உறுதி செய்ய காத்து கொண்டிருக்கின்றது. நிறைவேறாத பல விஷயங்களும் இனி உன் வாழ்க்கையில் நடக்கும். நீ எதையெல்லாம் முடியாது என்று கைவிட்டாயோ அதையெல்லாம் மீண்டும் கையில் எடு. நான் இருந்து அதை உனக்கு வெற்றிகரமாக நடத்தி கொடுப்பேன் என்பதில் உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். என் குழந்தையே, நல்ல நேரம் எப்பொழுது என்று யோசிப்பதை விட வருகின்ற நேரத்தை உனக்கு நல்ல நேரமாக நீ மாற்றிக்கொள். அது போதும். நீ ஆசைப்பட்டதை விடவும் சிறப்பாகவே அத்தனையும் நடக்கும். நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பெருமகிழ்ச்சி உன்னை தேடி வரும். உன்னோடு நான் இருந்து உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நன்மைகளையும் நான் உனக்கு நிச்சயமாக செய்து கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் சரியாக நீ புரிந்து கொண்டால் இனி உன்னை தேடி வருகின்ற எல்லா நல்ல விஷயங்களையும் நீ என்னவென்று நிச்சயமாக புரிந்து கொள்வாய். நான் இருந்து உனக்கு நடத்துவதை நீ உணர்ந்திடுவாய். நான் உனக்கு என்ன தருகிறேன், ஏது தருகிறேன் என்பதனையும் தெரிந்து கொண்டு இனிமேல் நாம் எப்படி இந்த வாழ்க்கையை கையாள வேண்டும் என்பதனையும் என் குழந்தை நீ நிச்சயமாக புரிந்திடுவாய். உன்னை சுற்றி வருகின்ற பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயத்தை கொடுக்கும் பொழுது இதையெல்லாம் நீ உணர வேண்டும் என்று நம்புகிறாய் என்றால் அந்த நொடி உன் மனது எப்பொழுதும் தெய்வத்தை நோக்கியதாக இருக்க வேண்டும். தெய்வத்தின் மீது நீ வைத்திருக்கின்ற உன்னுடைய அன்பு உனக்கு என்றென்றும் மிகப்பெரிய நம்பிக்கையை உறுதி செய்து கொடுக்கும். இறை பக்தி கொண்ட பிள்ளைகள் வாழ்க்கையில் ஒரு பொழுதும் தவறான செயல்களை செய்துவிட மாட்டார்கள். அதே நேரத்தில் தன்னுள் தெய்வம் வர வேண்டும் என்று நினைப்பவர்கள் எக்காலத்திலும் யாருக்கும் எந்த ஒரு கெடுதலையும் செய்ய மாட்டாதவர்கள். அதே நேரம் எதிரில் இருப்பவர்கள் அத்தனை பேரையும் தன்னுடைய குழந்தைகளாக பார்ப்பவர்கள். இப்படி எந்த சூழ்நிலையிலும் யாருக்கும் எந்த கெடுதலையும் நினைக்காதவர்கள் மனதில் மட்டுமே தெய்வம் வந்து அமரும் என்பதனையும் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். அந்த வகையில் பார்க்க போனால் இப்பொழுது என் குழந்தை உன்னைத்தான் உன் அம்மா எனக்கு மிகவும் பிடித்திருக்கின்றது. நான் உன்னோடு அதனால்தான் எப்பொழுதும் பேசிக்கொண்டிருக்கின்றேன். நான் உன்னோடு இருந்து உன் வெற்றியை எப்பொழுதும் உறுதி செய்து கொண்டிருக்கின்றேன். நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் சரியாக புரிந்து கொண்டு உன்னை சுற்றி நான் தருகின்ற அத்தனை உண்மைகளையும் என்னவென்று தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நான் எல்லா நேரத்திலும் உன்னோடு நல்லபடி உடனிருந்து வழி நடத்தப் போகிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. யாரும் இல்லை என்று சொல்லிக் கொண்டிருப்பதற்கு பதிலாக எல்லா விஷயங்களும் உனக்கு நல்லபடியாக நடக்கிறது என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். நடக்கக்கூடிய அத்தனை மாற்றங்களும் உனக்கே உனக்கானதாக நிச்சயமாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். இனி என்றும் என்றென்றும் இந்த சூழ்நிலை மாற்றங்கள் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் உன்னோடு இருந்து நான் கொடுக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ நிச்சயமாக சரியாக தெரிந்து கொள்வாய். தாயின் அன்பினை உணர வேண்டிய இரவிது. இந்த இரவு உனக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்தே தீரும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.